இருக்குல்ல. கட்டளை அறக்கட்டளைக்கு பேரே இஸ்லாமியர் அறக்கட்டளை. வக்பு அப்படிங்கிறது அரபு சொல். இஸ்லாமியர் மக்களுக்காக இஸ்லாமிய கொடையாளர்கள் அல்லாவின் பெயர் திருப்பெயரால் கொடுத்த ஒரு கொடை. அதில் போய் இந்து ரெண்டு பேரை போடு, அந்த மார்க்கம் சாராத ரெண்டு பேரை போடு அப்படின்னா அது சேட்டை. அதை தான் அந்த நீதிபதிகள் கேட்குறாங்க. அதை நான் இங்கே கேட்டேன் ஆர்ப்பாட்டத்தில். அதை ரெண்டு நாள் கழித்து அது யாருக்குமே தோணுது, அதை அவங்களுக்கு தோணி கேட்குறாங்க. அதை அது உங்களுக்கு எதிராக வந்துருச்சுன்னு ஐயோ நீதிமன்றம் நீங்கள் அப்போ அப்போ நீட்டை நீட்டு எங்களுக்கு வேணாம் விளக்கலிங்கன்னு நாங்கள் போகும்போது எழுதுன்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணுறது? காவிரி நதிநீர் உரிமையில் எங்களுக்கு கொடுக்க சொல்லிச்சு நீதிமன்றம், கொடுக்க முடியாதுன்னு கர்நாடகா சொல்லுது. அதுலையாவது பாராளுமன்றம் தலையிட்டுச்சா? நான் கேட்டேன், பாராளுமன்றம் சட்டமன்றம் அப்போ பல்லாங்குழி ஆடுறதுக்கான்னு கூட கேட்டேன். எல்லாமே நீதிமன்றத்தின் மூலமாக தான் நிர்வாகம் நடக்கும்னா அப்புறம் எதுக்கு பாராளுமன்றம் சட்டமன்றம், அதுக்கு லட்சம் கோடி செலவழித்து தேர்தல்?
நேற்று அதிமுக சார்பில்.